கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நெல்லை மாநகர பகுதியில் நடந்த திமுக கூட்டத்தில் ராவணன் என்பவர் நாம் தமிழர் கட்சி மற்றும் அண்ணன் சீமான் அவர்களை தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இவர் பேசிய காணொலியும் வைரலாகி வருகிறது.
எல்லாம் சீமா உனக்கே சொல்றோம்டா, இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை ஓத்தானா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது, எச்சரிக்கைடா. ஒத்த தொண்டை நான் சொல்றேன்டா. பார்த்தா ஏன் உம்மால சூப்.
இதனை கண்டித்து இன்று காவல் ஆணையர் அவர்களிடம் மறுபடியும் புகார் மனு வழங்கப்பட்டுள்ளது என்று திருநெல்வேலி மாவட்டம் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ப சத்யா புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அவர் அளித்துள்ள இந்த ஒரு புகார் மனுவில் மாநகர காவல் ஆணையர் திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் கடந்த ஞாயிறு அன்று நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுகவை சேர்ந்த பேச்சாளர் ராவணன் என்பவர் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை தகாத வார்த்தைகள் பேசியும் அவதூறாக பேசியும் கத்திக்கொண்டு பேசுவோம் என்று கொலை மிரட்டல் விடுத்து பேசியும் திருநெல்வேலிக்கு வந்தா திரும்பி போக முடியாது என்று மிரட்டியும் பேசியுள்ளார். அவர் மீதும் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் மீதும் தகுந்த இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளில் குற்றவியல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோருதல் தொடர்பாக இந்த ஒரு புகார் மனுவானது அளிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் கடந்த ஞாயிறு அன்று திருநெல்வேலி டவுன் குளப்பறை தெரு மூக்கு பகுதியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுகவை சேர்ந்த பேச்சாளர் ராவணன் என்பவர் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை பேசியுள்ளதாக இந்த ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாது சத்யா அவர்கள் பேசும்பொழுது நாங்கள் மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்வதால் மட்டுமே புகார் மனுவை அளித்துள்ளோம். இதை மீறியும் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் போன்றவற்றை நாங்கள் நடத்துவோம் என்றும் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். தற்பொழுது இது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும். என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா? அப்ப நீ என்ன பேசுற, அப்ப அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. தொடர்ச்சியா பேசிட்டே இருக்க, ஒரு அளவு தானே. நான் வந்து யாரையும் பேசல, யாரையும் பேசல. நீங்க பேசுன மாதிரி நான் வேணா நான் வேணா வலைவலி உங்க ரெண்டு பேரும் என்ன விடுங்க. ஐயா கருணாநிதியிலிருந்து, ஐயா ஸ்டாலின்ல இருந்து, தம்பி உதயநிதியிலிருந்து, முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு, அந்த அமைச்சர் பெருமக்கள், அவங்க எல்லாம் பேசுறது உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க. தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். நான் இல்லை, என் தலைவனும் எனக்கு கத்துக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு தான் கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்கும் முன்னாடியே வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க. தேவையில்லாம சொன்னாலும் என்ன அன்பேன், உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா, நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்கு மார்க்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன்.
எந்த மேடையில பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படி எங்களால சொல்ல முடியும் பாத்து. நான் ஒன்னும் கொச்சையெல்லாம் பேசலையே, இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா எடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட முடியாதுல்ல. ஆனா நீ எப்படி பேசுற? ஏன் எங்க அண்ணன் திரும்ப பேசுறாரு, காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பான், இந்த மாதிரி எல்லாம் பேசி விசாரிப்பான்னு. அதே தான் நானும் சொல்றேன். அதே என்ன தங்கச்சி, நீங்க எல்லாம் பேசும்போது ஜனநாயகமா இருக்குது, நாகரிகமா இருக்குது, நாங்க பேசிட்டா ஐயோ நாகரிகம். அப்படி ஒரு நாகரிகம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீச்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல.